அதை அமைச்சு இந்த கரண்ட் டோட்டல் பண்ணி நாலு லட்சத்தி ஐம்பது ரூபாய். அதான் நாலு லட்சத்தி மூணாயிரம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நண்பர்கள், நெருங்கிய உறவுகள் தவறு செய்யும் போது அவர்களை திருத்துவதற்குண்டான முயற்சி செய்யணுமா கூடாதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ கேள்வி வந்து ரெண்டு வகை. நண்பர்கள், உறவுகள், நெருங்கினவர்கள் தவறு செய்யும் போது அவங்க தெளிவாக அது தெரிஞ்சே தவறு என்று செய்கிறார்கள். தெளிவாக செய் செய்யும் போது அங்கே ரோல் இல்லை. ஆனால் எப்போ ரோல் இருக்குன்னா, அதனால் வந்து பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகுது, இல்லை என் சுதந்திரம் பாதிக்குது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஒரு ஜென்ரல் பப்ளிக்கா வந்து அதை தடுப்பதற்கு உண்டான தடுப்பதற்கு உண்டான முயற்சி செய்யணுமே ஒழிய திருத்துறதுக்கு உண்டான முயற்சி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா வந்து அவர்கள் வந்து திட்டத்தட்ட நம்ம வெல்விசரா இருக்கிறாங்க, நம்மளை மதிக்கிறாங்க, நம்மகிட்ட சரண்டர்ல இருக்கிறாங்க, தவறு செஞ்சு சுட்டி காட்டினா அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் அப்படிங்கிற பட்சத்துல அவர்களுக்கு அந்த தவறை சுட்டி காட்டலாம். அவர்கள் அந்த தவறை வந்து நம்மகிட்ட தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு உதாரணம் வந்து கண்ணன், ஆஹ் யுதிஷ்டிரன், தர்மன். தர்மன் சூதாட செல்லுகிறான். அதை வந்து கண்ணனுக்கு தெரிய வேண்டாம்னு நினைச்சான். ஸோ அதனால வந்து அவன் தவறு அவ்வளோ பெரிய தவறு செய்ய போகிறான் அப்படின்னு தெரிந்தும் அவன் வந்து அதை தடுக்கலை, விட்டுட்டான். அப்போ திருப்பி வந்து அவன் கேட்டு சரணடையும் போது தான் அவன் ரோலே எடுக்கிறான். ஸோ அப்போ அந்த ரோல் வந்து அவன் அவன் தவறு செய்வது அப்படிங்கிறத வந்து அவன் தெரியாமல் தான் தெளிவாக இருக்கிறாங்கிற பட்சத்தில் நமக்கு ரோல் வராது. அதே அர்ஜுனன் வந்து என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் சரணடைஞ்சிடறான். எனக்கு ஒண்ணுமே தெரியாது, முழுசா வந்து உங்களிடம் நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்ச பிறகு பீஷ்மரையும் கர்ணனையும் கொல்வதற்கு தயங்குறான். ஆனா அங்க வந்து அவரே வந்து அவனை ஃபோர்ஸ் பண்ணி அந்த தயக்கத்துல வந்து உள்ள போய் இறங்கி ஒரு ரோல் பண்ணி அவனை பீஷ்மரை கொல்ல வைக்கிறார். ஸோ தர்மர்கிட்ட அது பண்ணலை, ஏன்னா அவன் வந்து அங்க சரணடைஞ்சலை. அப்போ யார் ஒருவர் சரணடைந்து பிறகு அதுல வந்து அவர்கள் சில தவறு செய்யும் போது அங்கே உள்ளே சென்று நமக்கு வந்து அந்த திருத்துவதற்கு ரோல் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி நல்லா நான் வச்சுக்கிறேன், நான் ஒருவருக்கு அறிவுரை சொல்ல வேண்டும், நான் ஒருவரை திருத்த போகின்றேன் அப்படின்னா அதுக்கு முதல்ல நமக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அந்த தகுதியே இல்லாம நான் போய் அறிவுரை திருத்தி சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ உதாரணத்துக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரோ யாரோ ஒரு பெரிய மகான் இருப்பாரு. ஒரு அம்மா வந்து என் பையன் சர்க்கரை சாப்பிட்டுட்டு இருக்கான், அவனுக்கு வந்து சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க, உங்கள் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறான், நீங்க சொன்னா கேட்பாங்க. அவர் உடனே சொல்றாரு, நீ போயிட்டு பத்து நாள் கழிச்சு வாமாங்கிறார். அப்ப பத்து நாள் கழிச்சு வந்தவொடனே அவர் சொல்லிடுறாரு, ஏ தம்பி சர்க்கரை சாப்பிடக்கூடாது, அது உடம்பு கெடுதி, ஓகேயா அப்படின்ட்டு அவன் சாப்பிடாம இருக்கிறான். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, இது பத்து நாள் முன்னாடி சொல்லியிருக்கலாமே, பத்து நாள் முன்னாடி நான் சர்க்கரை சாப்பிட்டு கொண்டிருந்தேன், நான் எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஒருத்தர்கிட்ட வந்து நான் வந்து ஒரு விஷயத்த சொல்ல போறேன், அப்ப நீ தப்பு பண்ற, நீ வந்து ஈகோல இருக்கிற, இல்லை நீ பொய்ய சொல்ற, இல்லை நீ வந்து ரொம்ப ஆசைப்படுற, நீ வந்து திமிர்த்தனமா இருக்கிற, நீ அடங்காம இருக்கிற, ஏதோ ஒண்ணு சொல்ல போறேன் அப்படின்னா அதை சொல்வதற்கு எனக்கு எப்ப தகுதின்னா அது என்கிட்ட இல்லாம இருக்கணும்ல. நான் ஈகோல இருந்துகிட்டே ஈகோல இல்லாம இரு, நான் ஆசைப்பட்டுக்கிட்டே நீ ஆசைப்படாமல் இரு, அப்ப இந்த சிகரெட் அடிச்சுக்கிட்டே மகன்கிட்ட நீ சிகரெட் அடிக்காதே அப்படின்னு திருத்துவது வந்து அது நியாயமாகவே இருக்காது. நான் ஒரு விஷயத்தை ஒருவரிடம் ஒரு அறிவுரையோ ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல போகிறேன் என்றால் அது நான் முழுமையாக கடைபிடித்திருக்க வேண்டும். அப்பதான் அங்க வந்து எனக்கு தகுதி இருக்கு. நான் கடைபிடிக்காமலேயே நான் வந்து நீ இப்படி இரு, நீ அப்படி இரு அப்படின்னு வந்து சொல்வதற்கு அங்க ரோலே இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அந்த ரோல் எப்ப வரும் அப்படின்னா நான் கடைபிடித்து இருந்தும் சரண்டர் ஆனாதான் அந்த ரோல் வருமே தவிர சரண்டர் ஆகாத பட்சத்துல அந்த ரோலும் வராது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ முதல்ல நான் வந்து யாருக்கு என்ன அறிவுரை சொல்ல போகிறேன் என்பதில் அந்த அறிவுரையில் முழுமையாக நான் நிறைந்து விட்டேனா, அந்த தவறை முழுமையாக நான் களைந்து விட்டேனா என்பதை நான் புரிந்து கொண்டு என்சூர் செய்து கொண்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணலாம். இந்த பைபிள்ல கூட ஏதோ வரும், ஒருத்தையன் வந்து கல் கட்டி போட்டுருவாங்க தவறு செய்தவர்கள்ன்ட்டு, அப்படியே கல்லால் அடிச்சுதான் தண்டனை, எல்லாமே கையில கல்லை வச்சிருப்பான் அவளுக்கு தண்டனை கொடுக்க. அப்பதான் அவர் வந்து சொல்வாராம், இங்க எவனும் பா எவன் ஒருவன் எந்த பாவத்தையும் செய்யவில்லையோ அவனுக்கு மட்டுமே தகுதி இருக்கு கல்லை கொண்டு அவளை அடிக்க அப்படின்னு சொன்ன உடனே எவனுமே அங்க இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? கல்லை கொண்டு அடிக்கணும் அப்படின்னா நான் எந்த பாவமும் செய்யாமல் இருந்திருக்க வேண்டும், அப்பதான் எனக்கு தகுதி வருது. அப்போ ஒரு அறிவுரை சொல்ல போறேன், ஒரு அட்வைஸ் பண்ண போறேன், ஒரு சஜஸ்ட் பண்ண போறேன், ஒரு ஐடியாவை தர போறேன்னா அதுல நான் இருக்கேனான்னு பார்க்கணும். சும்மா நான் ஒண்ணு நான் ஒரு சைடுல இருந்துகிட்டு இந்த சைடு அறிவுரை சொல்வது என்பது எடுபடாது என்பதை புரிந்து கொண்டு நான் அதற்கு தகுதியான பிறகும் சரண்டர்ல இருக்கும்போது எனக்கு அங்க ரோல் இருக்கு. அப்படி இல்லைன்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்டுக்காக ரோல் இருக்கலாம், அதை நம்ம பண்ணலாம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய பதில்.